பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பாராக. கர்த்தர் சித்தம் பரிபூர்ணமாய் நடைபெற கிருபை தருவாராக. சாத்தானுடைய தந்திரங்கள், திட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்கி போடுவாராக. தேவ கிருபையுள்ள கரம் இந்த நாளை நடத்தும்படிக்கு எல்லோரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கப் போகிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கர்த்தர் கட்டவிழ்க்கப் போகிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி இறங்கி வரப்போகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட தம்முடைய வல்லமை உள்ள கரத்தையும் ஓங்கிய புயத்தையும் தேவன் வெளிப்படுத்தி காட்டப் போகிறார். எல்லா தடைகள் நீங்கி போகப் போகிறது. எல்லா வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளெல்லாம் தேவன் முறித்தெறிய போகிறார். விரோதமாக இருக்கிற அம்புகள், மாந்திரிக சக்திகள், பில்லி சூனியங்கள், செய்வினை கட்டுகள், ஏவல் ஆவிகள், வாழ்க்கையும் குடும்பத்தையும் சரீரத்தையும் கெடுக்கிற ஆவியும் ஆத்மா சரீரத்தை கெடுக்கிற, பொருளாதாரத்தை கெடுக்கிற, உங்களோட குடும்ப வாழ்க்கையில் இருக்க தம்முடைய ஜனத்தை கெடுக்கிற எல்லா சத்துருடைய கிரியைகளும் இப்பொழுது நிர்மூலமாகி கர்த்தர் பூரண சுகத்தை, விடுதலை கட்டவிழ்க்கும்படிக்கு கர்த்தர் பேசுகிறார். ரேபோ ஷேகே லன்கோ நன் மராக்கா. எல்லோரும் வாய்களை திறந்து பரலோக தேவன் தருகிற தம்முடைய பரலோக பாஷையிலே நன்றாக சத்தமிட்டு செபிப்போம். அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அவன் மனிதனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பேசுகிறான். இந்த காலை வேளையில ஒரு விசேஷித்த ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்க விரும்புகிறார். தானியேலுக்குள் கட்டவிழ்க்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவி யாருக்கு வேண்டும்? இந்த காலை வேளையில கர்த்தர் உங்கள் மேல் கட்டவிழ்ப்பாராக. லேபரோ சேமராதியா காத்துடவா லால்பரன் கமன் குரபோ சந்துரபா ரிபலாக்கா திடன் கரமனா சந்து.
லெவன் கேட்டல் பரகதினியாக்கா ரூபபா சந்துரிபிக்கபா ரேபலோ கல்பினே ஹந்து ரன் மனாஷியாக்கரா தூடல் பராசியந்த ரேக்கெல் பரே லோக்கல் பரகதினியாக்கா துடபு ரபா ஷபாக்கா துடபலதியந்த ரகனே லிகனைக்கா துல்பரா சந்துரிபிக்கபா ரீபபா சேட்டே மெனியாந்துரோ மலக்கந்தே ரெகலை கேட்டல் குடகலா தூடபந்தே லகனா திடபலா சந்தரகலா ருகதன் மெக்கேசியா கதன்கு மெலஹன்டே பன்கு ரகல்பினியாந்தரகினா குடல்பா சிபந்தர வினைக்கே மலஹத்துல் பரேக்கே நமோ சிவாங்கரா ருகந்தன் கினியந்துடோ ருகதன் மெக்கே மந்துல பந்த சேக்கே படன்கோ சிபந்த லெஹனே காத்துடோ ரகனி கமனா ஷகுதுனி கதுன ஹண்டலரா ருஹண்ட லகனா காத்துடபரா ரேபபா சங்க ரகதுனி லேபனா சிகதனிமியா காத்துடபலா லூபபா சேபரே கேட்டல் குரபா காத்துடபா ரபனி காத்துரபல சந்தே லேபபோ சேக்கே பௌரபா தூரபலபோ கத்துடபலி அந்தரகனே மனஹந்து ரிபிக்க பௌரபலபா லேபரா சிடாக்கா துடபல தியந்த ரதுனி ரதுனி கதுனம ஷபலப துடபர தியந்தரே ரேபபா சே லோடகட்கே ரபக்கா துரபலகதியா மலஹந்து ரிபிக்கே டே பொரபோக்கோ ரே பபோ சந்து ரிபிக்கபா. இந்த காலை வேளையில் ஒரு அபிஷேக மழையை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார். ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் உங்கள் மேல் ஊற்ற விரும்புகிறார். வாய்களை விரிவாய் தர மகளே, கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. வாய்களை விரிவாய் தர மகனே, கர்த்தர் உங்களை முழுமையாய் நிரப்புவாராக. அரைகுறை அபிஷேகத்தோடு அல்ல, முழுமையான அபிஷேகத்தை ஊற்ற விரும்புகிறார். நுகங்களையும் கட்டுகளையும் உடைத்தெறிகிற அபிஷேகம் பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு நான் பேசுவேன். நன்றாக சத்தமிட்டு கூப்பிடும் மகளே, ஒரு பலத்த அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன் மகனே. லேபரே ஷேக்கே பியாந்துரோ, சரீரத்தில் ஒரு பலனை கொடுக்கிறார். எல்லா பலவீனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். பலவீனப்படுத்துகிற ஆவிகள் சரீரத்தை விட்டு வெளியேறுகிறது. பலன் உண்டாவதாக. Thank you Lord. கர்த்தருக்கு காத்திருக்கிற மகனே மகளே, நீ புது பலன் அடைவாய். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவாய். நீ ஓடினாலும் இளைப்படையாய், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய். உன்மேல் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். ரதினி கமான் கோரபா லேபபோ சேட்டே லதினி கதுரா துடாமானியா ஷிடாக்கா துடோ ரேபபோ கே டெல் பிரியாந்து லகலா லீகந்தரு பெனேக்கே சியாந்து ரோ கல்ப ரகதனிகா லேபபா சண்டு ரகலா துடாபோ கே டெல் ரெபெலே கே போரா ரூபபா சந்து ரிபி கபா ரீபபா சந்து ரெஹடே ரீ கல்து ரதனியா கரபலோ ரீபமா சந்து ரிபியாந்த ரெஹனே மால்கு ரபல் கபோ ரதியா மால்கு ரபன் கரபா சந்து ரபா ரீ கல்து ரெகனே கே டெல்கு ரபலா துடபலா சந்துரிபி ரியாந்த ரெகலே மேல் மெமேக்கே மாந்துரபா ரீதன் குரபலா சந்துரிபி ராதுனக்கா துடபல தியாந்த ரகனே மேல்கே டல்ப ரகதுன்மனா சந்துடபா ரீபாபாபா ஷேக்கே பியாந்து ரபு. ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வருகிறது. உனக்காக காத்திருக்கிற ஒரு அபிஷேகம் உன்னை நிரப்பும்படிக்கு கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பளவல்ல, நீச்சலாலத்து கொண்டு போகிறதற்காக காத்திருக்கிற ஒரு அபிஷேகம் உங்கள் மேல் கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன். ரோகதின் கேபுரி அந்த லகனா பிரயாணத்தில் thank you Lord. தேவனுடைய அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. தேவனுடைய அக்கினி ஊற்றப்படுகிறது. கையிட்டு எல்லா காரியங்களிலும் ஜெயம் உண்டாகும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை போடுகிறார். கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் அற்புதம் நடக்கும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார். ரபாபா சீகாபாலா துடபாலா சிடாக்கா துடபர தியாந்த ரகடே ரேபபோ சேக்கே பியாந்து லன்கோ ரதன் மனாக்கா டல்பு ரியாந்தரே லாதுனி கதன்மனா ஷதுனி கதுடபல தியாந்த ரகதனா துடபர பியாந்த ரவே ஷேக்கே ரபா ரீபபோ சீபா கத்துரோ ரேல் பெவே கெலே ரதுனி ஷதுனமா ரேபபா கத்துரபல தியாந்த லதனமா ரீபபா ஷகதுனி கதுடபல தியாந்த ரதனே ரூகல்ப ரகல் கரபோ சிகதனே ருபா ஷபா கபா ரபா ரிபல துரபியா தெல்பரி அந்துடப ரபா ரீமமே சேக்கி பியந்து லொஹனோ கோட்டே லோடபனா சிபந்த ரபாக்கா ரீபபா சகதுனி கதுரநமா சகலா தியாந்த லகனோ நேர் கொரோடு ரபா கத்துரபா நேர் பெலேக்கே ரபனேக்கே மானா கத்துரபோ ரேபபாபா ஷங்கே ரியாந்துரோ லொஹுனா கபல் கரபியாந்து லதுனமா ரேபபா ஷகதனி காத்துடபரபா ரீபபா ஷகதின் கே டெல்பரபா ரோ கதல்பரா தியாந்த லதனமா லாங்கர தூஷ நமார் கிரபோ லடுதுருபி கபோ லாக்க துரபலோடு துருபி ஷதுருபி கதுரபா ரிபா லபா ஷகந்தரே கே டெல் குரபா நீ கல்ம நேத்தல் புராதன் கா டெல் கபோ காத்திரோ ரேபபா சி பந்த லகதன் கெனா துடபரா கத்துடுபி. ஜெபி மகனே, ஜெபி மகளே, சோர்ந்திராதே, சத்தமிட்டு கூப்பிடு, உற்சாகமாய் கூப்பிடு. Thank you Lord. மாம்சமோ பலவீனம் உள்ளது, உனக்குள்ள இருக்கிற ஆவியோ உற்சாகம் உள்ளது. அந்த ஆவியை அனல் மூட்டு, அனல் மூட்டு, அனல் மூட்டு. உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை நீ அனல் மூட்டும்படிக்கு இந்த கால வேளையில கர்த்தருடைய ஜீவ நதி உங்கள் சிரசின் மேல் பாய்கிறதை காண்கிறேன். ஜீவ நதி உங்கள் சிரசின் மேல் பாய பாய ஜீவ ஊற்று உன்னிடத்திலிருந்து புறப்படத்தக்கதான ஒரு வல்லமையை கர்த்தர் இந்த கால வேளையில கட்டவிழ்க்க விரும்புகிறார். லாத்துன் கே டேபு ரேஷி கோ பரா லேதன் மெனே கே மந்து ரபன் காத்திடா லீபலா கதனி கபலா ஷிபாந்த ரபி லோபரபோ கே டல்பரகதியாந்த ரகதனமா துடமானியா சிராக்கா திரேக்கெரனே லேபர தினாக்கடல ஹத்துல்பர தியாந்தரஹெனா லியந்தலலலபோ ஷேகே லெலலபோ ஷேக்கி பெலே கேட்டோ பரோசிமா துரோன் ஹேன் கே மோரமன் சை பாத்தேரேக்கோ ஹல்பரா சிபென்டேரோகா ரூகபன் கா காத்தியா திரே கேத்தே லோகந்து ரிபிக்கே தமான் கா சிபாத்தல கோத்துடா டுபரா சிமெல ஹெட் பெரே பரக்கோ சீபலே ஹந்தர நாக்கா துடேக்கமோ மலஹத்தில் பராக தினி காட்டில் பராசிக்கி பரன் கீட்டோ பர்பல் கரபோ தியாந்தர ஹெட்டே லடன்கா துடபினா ஹஸ்பல கத்தினா கத்துரோ லா பர்கனமா சந்திரி லா துர்பராக்கா துருபிக்கே டேபரா லேபரா சீதே ரதன் கினா துடபல் அதுனிக்கமா. வருகிற நாட்களில் கர்த்தருக்கு சித்தமில்லாத ஒன்றும் வாழ்வில் வராதபடிக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுகிற ஒரு தேவ தரிசனத்தை பார்க்கிறேன். ஒவ்வொரு வீட்டிலும் ஆட்டுக்குட்டியான ரத்தம் தெளிக்கப்படுகிறது. மந்திர கட்டுகள் உடைகிறது, சூனிய கட்டுகள் உடைகிறது, செய்வினை கட்டுகள் உடைகிறது, ஏவல் ஆவிகள் முறிக்கப்படுகிறது. சர்ப்பத்தின் ஆவியின் கிரியைகளை எரிக்கிறார். தலை சுற்று, படபடப்பு, பயத்தின் ஆவியெல்லாம் சரீரங்களை விட்டு வெளியேறி ஓடுகிறதை பார்க்கிறேன். யாருக்கு தலை சுற்று, யாருக்கு படபடப்பு, யாருக்கு பயத்தின் ஆவி? இப்பொழுதே கர்த்தருடைய அபிஷேகம் அவைகளெல்லாம் அக்கினியில போட்டு எரித்து சுட்டெரித்து ஒரு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே, அடக்காதே. லாதுனிக்கா திடைவரே சேபல் அதுனா லாதுன் மெரேபே டல்கோரா ரூ கல்பர பியாந்த ரபினமா ஷபா கபா ரேபபோ சேக்கி பியந்த லஹனே லே கல்து ரதுனமா சகதினி கதுட பலபா ரிபலா சந்த ரகலா காத்துரபா லேபரே ஷேக்கே டேக்குரபோ ரேபபா சந்து ரிதினி கதுனமா லேதனமா ஷதரபலா துடுபிரியாந்த லகலா லகன் கெரேபே ஷீரகாத்து ரபாக்கா ரால்கே டல்ப ரகதினி கடனமா துடன்மனா சேப லபோக்க துடுபியந்தே லே பபபா ஷியாக்கா ரதுனி ரகனாக்கா டேக்க லகனாக்கா துரா லோபபோ சிபாக்க ரபரபா ரியமனா சிபாலதியந்த ரதனமோ ரிவலமனம ஷபலபதியந்த ரகலா தூடபல் கே ரபா சிக்கே டேக்கரா லோடன் கரமனா சந்துருபி ரிபக்கா துருபி லதனமே ஷிபரே லேபரோ சேபரா கே டேபராக்கா லோடன் கண் கரோதினி கதுனி கதன் கனா லதுனமா லெஹந்தலனா சிமன் துருபி கபா. எல்லோரும் வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி ஜெபியுங்கள். Thank you Lord, thank you Lord. அனல் முட்டிக்கொண்டே வருகிறார், அக்கினியை மாற்றிக்கொண்டே வருகிறார், அக்னி ஜுவாலையை மாற்றிக்கொண்டே வருகிறார், காற்றை மாற்றிக்கொண்டே வருகிறார், உங்களை நெருப்பாய் மாற்றிக்கொண்டே வருகிறார், புதிய எண்ணெயை ஊற்றிக்கொண்டே வருகிறார், அக்கினியை ஊற்றிக்கொண்டே வருகிறார், ஆனந்த தைலத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார், ராஜரிக அபிஷேகத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார், ஆசாரித்துவத்தின் அபிஷேகமும் தலைமேல் ஊற்றப்பட்டு கொண்டே வருகிறது, தீர்க்க தரிசன அபிஷேகம் ஊற்றப்படுகிறது.
லருணா சினா திருவில சிபாந்தரபோ ரேபவக்கா துடபல தியாந்த ரகலா. நல்ல வாய்களை திறந்து ரெகலோ கேட்டல்பிரியாம் துரபா. உம்முடைய விசேஷித்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு எழும்ப மாட்டேன் என்று வைராக்கியமாய் நிற்கிறவர்களுக்கு தேவன் விசேஷித்த ஒரு அபிஷேகத்தை உங்கள் மேல் இந்த காலவேளையில கர்த்தர் அளவில்லாமல் ஊற்றி கொண்டிருக்கிறார். லோடபரா சீபினை கேட்டல்பரா துடமனியா ஷிடாக்கா துடபலா ரேபபோ கேல்ப ரெபெல் கெபோ ரபா ரேமம கல்ம ரேன் கே ருகன் கோ சேகே லோடபென் ரபா சிபாந்த ரபேக்கே ரபினி கபல் ரபல் ஹோஸ் பரியாந்த ரகலா துடபலா தியந்த லதனெமெக்கே ரபலா ரூன் கனா ஷீகபா ரூபி கதன் கொரபலோ சென்டே பெரபினா ஷிபோ கரபிலோ கபா காத்துடா ருணக்கே திரேனம ஹெந்தரபினா ராதுனி கதுனா லதுனி ஷதுனிமி கதுனிமி கதுன் கனா துடபிக்கே லோடபரா சியான்டெல் ஹென் கெடபோ ரதுனா லங்கர் தூஷண மார்க்கரபோ லோடு திருபி கன்சி கந்து ரவல் கே சேக்கே லோட கன் சமன் திரபி ராக்கோ டல்பினா ரூபபா சிபோக்கா ரிபபோ கே டேபரே லேபபோ சியம்த ரகதினிக்கா துடா ரிபலா கதினமா ஷகதினிக்கா லூக்கன் கே டல்கோ ரகல் பெரெபோக்கா ரூபபா சியந்த ரதனமா சந்துடுபி லாதுனி கதர் கரா துரபிலேக்கே படனா சகதினி கதுனன் கடா லதுடுபி கபா ரோபலா ஷிபலா துடபரவா ரேபபோ சந்தே லதனி மெஹென் கரவலபா கத்திடவா ரிபபா சியந்த ரகல் கெரே லோபபா ஷியந்த ரகதினி கபாரவா. கத்தத்தர பாஷையில ஜெபிங்க, கத்தத்தர பாஷையில ஜெபிங்க, கத்தத்தர பாஷையில ஜெபிங்க. உங்க மேல கர்த்தர் ஒரு அபிஷேகத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார். ஒரு விசேஷித்த அக்கினி இறங்கிக் கொண்டே வருகிறது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். ஒரு பலமுள்ள ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். பலமுள்ள ஆவியை கர்த்தர் கொடுக்கிறார். பயமுள்ள ஆவி அல்ல. Thank you Lord. பலமுள்ள ஆவியை கர்த்தர் கொடுக்கிறார். அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கர்த்தர் கொடுக்கிறார். பலவீனமான ஆவி அல்ல, பலமுள்ள ஆவியை கர்த்தர் கொடுக்கிறார். பயமுள்ள ஆவி அல்ல, தைரியத்தின் ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். லோகோ ரதினி கபலா ஷிடாக்கா ராமமா சீபி தெனேகே ரபோ ரபோக்கா லோ பபோ சேட்டி பி ரகல் கர துடகலா ரீப கதன் குணமா சந்துருபி லோதன் கிணமா சகலா திடபலா துடபரா தியாக்கரா ரெகதினி கே டெல்பி ரியான்டோ லகடனா காத்துடா ரகதினியா சகதனமா கா துடபல தியந்த லகனே லேபபோ சேகே பியாந்து பபமா ஹாத்துன் கரபி ஷகதரா ருதன்மரவே ஷெடக்கே திரேக்கே துடபா ரு கல்கா டல் கர கதினியான் துடுபிக்கவா. கட்டப்பட வீண்டு வேண்டிய வீடுகள் கட்டப்பட்டு முடியட்டும். நடக்க வேண்டிய மங்களங்கள் நடக்கட்டும். வரவேண்டிய புத்திரபாகங்கள் வரட்டும். எதெல்லாம் வரக்கூடாதபடிக்கு தடையாய் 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 இருக்கிறதோ எல்லா தடைகளும் தவிடுபொடியாய் கர்த்தர் உடைத்தெறிகிறார், உடைத்தெறிகிறார். தடைகளை உடைத்து உங்களுக்கு முன்னாய் கடந்து போகிற தேவ கரத்தை பார்க்கிறேன். என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். என் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. லேபரேட்டேன் ரமணா சந்துரவா. தடை பண்ணுகிற சாத்தானோட தந்திரங்களை முறிக்கிறார். சில நேரங்களை கர்த்தர் தடை பண்ண அனுமதிக்கிறார். தம்முடைய திட்டத்தையும் சித்தத்தையும் உங்களை காப்பாற்றும்படிக்கு நிறைவேற்றுவதற்காக, தீமைக்கல்ல நன்மைக்காக கர்த்தர் செய்கிறார். லேகோ ரபன் கேனமா ஷிடாலா துரிபிக்கா லோபரா சேகே போதன் மனாந்தெ பிலேகே மனா லோஹந்து ரகலே கபு ரகன் கரா ரூடன் கடபலா திடபலா ரிபலா திரக்கத்துரா ரேபரே கேட்டேல்கோ ரபன் கரபா ரிதன்மன சந்துரிபி ரிதோன் கெரபில தினமா சகதனியா துடப ரகதனிமியோ ரபலக்கா துடபரவா ரஹத்தின் கே ஷபாக்கா துடபலா லேட்டோ கரபினா ஷீகே லேபமா சேபனை கேத்துல் பரோசி பந்த ரகனா துடபலக்கா திடன் கிடே நகன் கடோ லபரகக்கா துடபா லாதுரிக்கா திரேன ஹஸ்பலா ஹண்டா லேபபோ சேகே பியந்து ரஹேன் கேனமே ஷேகேலா லூ கதன் கரா துடாபாரா சீகே லோடவர் ரகதினி கதுன்மனா சிபலக்கா துடா ரேபபபா சண்டே லடன் கரா துடபலா சந்துரிபிக்கபா. விசேஷித்த அக்கினி, விசேஷித்த அக்கினி. ஒவ்வொரு தலை மேல ஒரு அக்கினியை ஊற்றுகிறார். அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுகிறார். உங்கள் அக்கினியை மாற்றுகிறார். மகனே, மகளே, உங்கள் ஜெபத்திற்கு ஒரு வல்லமை உண்டு. உங்கள் ஜெபத்தை கேட்டால் கண்டால் பிசாசு நடுங்கணும். அப்படி ஒரு அபிஷேகம் யாருக்கு வேண்டும்? நீங்கள் வாய்களை திறந்து ஜெபிக்க ஆரம்பித்தால் எல்லைகளில் பிசாசுகள் அலறி ஓடணும். அப்படி யாருக்கு ஒரு அபிஷேகம் தேவை? இந்த காலை வேளையில கர்த்தர் அதை கட்டவிழ்க்கிறார். உங்களை அனல் மூட்டும்படிக்கு தேவன் கட்டவிழ்க்கப்படுகிற இந்த ஜெபம் இந்த நாள் முழுதும் உங்களை அனல் மூட்டிக் கொண்டே இருக்கும். Thank you Lord. போகிற இடமெல்லாம் ஒரு அக்கினி உங்களை பற்றி பிடிக்கும். ஒரு ஜெப ஆவி உங்களை பற்றி பிடிக்கும். ரெபெனக்கே டூ கல்பரபா. அபிஷேகம் பெற்ற பாத்திரமாய் மாத்திரமல்ல, லட்சங்களையும் ஆயிரங்களையும் அபிஷேகம் பண்ணுகிற கிருபை பெற்ற பாத்திரமாய் உங்களை உருவாக்குகிறார். இந்த காலையில தொடர்ச்சியாய் கேட்டுக்கொண்டு பலப்படுகிற தேவனுடைய கரத்தின் வல்லமை லோபரா சீக்கே ரபன் கரபலா. தேவன் அளவில்லாமல் அளவில்லாமல் கட்டவிழ்கிறார். கூப்பிடு மகனே. ரெஹனா கா துரோ ரெஹனமே ஷிமனா கா தெரபிலா ரிபாஸ் டவினா கா துரோ லெவின்டே போர சிவந்தரபி கதுனா லுடன் கரபலா ஷேக்கிபியாக்கா லூபன் கரபோ கதன் கரா லதுரபா ரிபபா சந்தே லேடே கேட்டோர் கோரபோ சேக்கிரபா லுகதனியா துடபலபோ ரிபி கபரப லப ரபா ரிபிக்கா சிக்கா துடபரா சேக்கரே லேட ஹத்தூர் பலாக்கா துடபலபனா லீடனா சேட்டனமா துரவா. சைட்டனுடைய எல்லா கிரிகளை எரிக்கிறார். அக்கினி இறங்கி வரட்டும், அனல் மூட்டும், பலப்படுத்தும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும். உலர்ந்து போன எலும்புகள் ஜெபிக்கும் பொழுதே உயிர் அடைகிறது. உலர்ந்து போன எலும்புகள் இயேசுவின் நாமத்தில் உயிர் அடைகிறது. செத்த நரம்புகள் உயிர் அடைகிறது. கோமா ஸ்டேஜில் இருக்கிறவர்களா தட்டி எழுப்புகிறார். எழும்பு, எழும்பு, எழும்பு மகனே, எழும்பு மகளே, எழும்பு என்று கர்த்தர் தட்டி எழுப்புகிறார். லோ ரபா சேட்டே ரெகடே காத்துடோ லோபனாக்கா துடுபினா. பரிசுத்தாவியின் இடத்தில் வரும் பொழுது நீ பலனடைவாய் அல்லவா? லேனக்கா துடபோ. மாம்சமான யாவரும் மேலே ஆவி ஊற்றுவேன். ஊற்றிக்கொண்டே வருகிறார். வாலிபனே, நீ தரிசனம் காண்பாய். கண்களை திறக்கிறார், காண்பிக்கிறார். மூப்பர்களே, சொப்பனம் காண்பீர்கள். சொப்பனத்தால் உங்களை நிரப்புகிறார். பரலோகத்தின் ரகசியங்களை காட்டி கொடுப்பதற்காக உங்கள் மேல் தரிசன கண்களை கொடுக்கிறார். பார், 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 பார். கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை பார் மகனே. கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை பார். இந்த காலை வேளையில உன் கண்கள் திறக்கப்பட்டு தம்முடைய பரலோக தரிசனங்களை கர்த்தர் காண்பிக்கும் வரைக்கு தேவன் தீவிரிக்கிறார். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். லேரபா சீக்கேரபா சிடாக்கா துடபா ரேபமா சிபந்தலபோ ஷிடாக்கா லேடன் கேரபினை கேட்டோல் கொரோ ரேபபா சந்தூரிபி ருதனமா ஷதுனி கதுரப லகதுனி அக்கா லதுனி ஷதுனி கதுனி கபர் கராதிருபி லீதனிமி ஷதுரிபி கத்துடபரபா ரிபலா சேட்டே டல் கடோல் கரல் பராஸ் திடா ஓ பாபா ஷேக்கி பியாந்துரோ ரேபபோ சென்டே நகனா லுகந்து ரஜினி கமனா சகடா திடா கத்துடபா ரபலா கத்திடல நனாந்துடபிரே லோடனாக்கா டோக ரபோஷியா ரியந்தல பபோ சிக்கெனமே லேன்மனே சேட்டல ராதுரிபியா ராதுனி கதுனம ஷபலப கத்துடபா லாதுன் கடபல கதன் கேரபினே ஹெட்டே லோடனம சந்தூரிபி லிடோன் கேரபல கதுனம ஷப கத்துரபா ரேபபா சந்தூரிபி ரிபா கபோலபரபா ஷிடா கரபா லேபபோ சிகெதன் கே நம சந்தூரபா ருஹன் கமா கினாக்கா துரோ ரெஹன் கெனா சிமாந்து ரபெலெக்கபா லூடபனா சிவலாதுரிபிக்கா ரிகனா திடாக்கா திரகனாக்கா துடபலகனா ருகல்ப ரெபெனே ஷேக்கிர புரபலவா துடுபினையான் துடகலேன மாசி அந்தரே லேனமொக்க துடுபிரி அந்த லகனோ ரல்கப ஷிடாக்கரபா ரபல்கப ரியந்த ரகலைக்கெரே லேபபா துடோபராசி ஏகே ரோமமமா சந்தூரிபி ரிபபோ சிபலா தினாக்கர லதுனா ரு கல்கா டல்கே ரல்கே பெரேகோ ரோபல்கா சிபரா தீಕೆರೆ காத்துடபா லகனாக்கா திடபலா தினியாக்கா ரூனமா ஷதுரிபி ரிபலவோ சந்தூரிபி கபரபா ருகதன் கே ரபலா சிடந்தே ரபலா ரிபபா சந்து ரகதினே மமதி கடல் அதுனா கடபரா ரெபபோ ஷிடேக்கே ரபலோக்கபா லே கண்டி கடன் கடல் கரல் கா திடோ லோபபா சந்துரே மம ஹட்டல் பரக்கா திரபலா சந்துருபி. விசேஷித்த அக்கினி புறப்பட்டு வருகிறது. தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவி, தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு ஞானத்தின் ஆவி, தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு பலத்தின் ஆவி, தானியேலுக்குள் வைக்கப்பட்ட thank you Lord தேவர்களின் ஆவி, தானியேலுக்குள் வைக்கப்பட்டு பத்து மடங்கு சமர்த்தனாய் வெளிப்படுகிற தேவனுடைய அபிஷேகத்தின் வல்லமை இப்பொழுது இந்த காலை வேளையில நம் சிரசின் மேல் கர்த்தர் வைப்பாராக. கற்களானவைகளையும் மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்துகிற ஒரு அபிஷேகம். ரிபா சினோ கிரேனமா சிலா லோடபனாக்கே டெல்ப ரகதினி ரு கபல் கபல் அதுடப ரதனமா ஷபரபா லோபரதினி கதுடப லதியாந்த ரகலே மேமெதேன் கே மோ சமன் கமா திரபலாக்கா லேடபனா ஷிடோ கரல் பராதியந்த ரகடே லிதனா கதுனி கரணனமா ஷகடகலா துடபல திடங்கரபல துரிபிரி அந்த ரகடே ரகதினி கதுன் மரபா ஷிபா லவரபா சதுனி கடல் பராதி அந்த லெகனெக்கோ ரோபபாபா ஷண்டோ ரெபேக்கே டேக்கோ ரபேக்கே டேக்கடோ லேபரோ சிபந்த ரெபிலாக்கல் கொரா லூடனமா சந்தூரிபி ரதினி கதுனமா ஷகரகதியா துடிபிலவின கே டோபரபா ரோடகந்த ரகடா திடிபினா துடபலா திடகலா துடபலோ டிபலோ கரா ரேபபா சியன்டே நாக்குரபலா நே கன்கு தன்மனியா தூ ரதுனி கதுனி கதுனமா லே தன்மினியா சதுனா கல்பரா சியன்தெரே லே கடல் கராபோரி அந்து ரகலிபினா ஷிடோ ரூபனக்க துடிபில ஹெடேனமா சிமாந்துரபா துடன் கெடை கடல் குரபலக்க துடிபிக்கபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை. தோற்று போக மாட்டாய், தலைகுனிய மாட்டாய், வெட்கமடைய மாட்டாய், நாணமடைய மாட்டாய், புறக்கணிக்கப்பட மாட்டாய், தள்ளப்பட மாட்டாய். எந்தெந்த இடங்களெல்லாம் வெட்கப்பட்டாய், புறக்கணிக்கப்பட்டாய், தள்ளப்பட்டாயோ அந்த இடங்களெல்லாம் கர்த்தர் உன் தலையை உயர்த்தி வைக்கும்படிக்கு தம்முடைய கரத்தை வைத்து உன்னை ஆசீர்வதிக்கிறார். நான் தொடவில்லை, கர்த்தரே தொடுகிறார். அபிஷேகிக்கப்பட்ட கரம் உங்களை தொட்டு இப்பொழுது அற்புதம் செய்கிறது. பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த கிருபை திரும்ப கிடைக்காது, இந்த பாக்கியம் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. இந்த காலை வேளையில வந்து கலந்து கொள்கிற உங்கள் மேல் அந்த அக்கினி அளவில்லாமல் புறப்பட்டு வருகிறது. ரூடல் கரணமா சீக்கவா லோக்கா டல்கி ரென் கெமெக்கே டெல்பி ரியாந்தோ போஷியா ரீபக்கா துரபினா கெலபொராசி அன்டே லேடபனா துடபிரியம் தலலலபோஷியாக்கா ரீபபா சந்துரிபி கதுனமா ரேலதுனமா ஷடலாக்கா துடபரபா லேபரேக்கி அந்து ரொஹலோகோ பொராசியோ. துதி கன மகிமை கர்த்தர் ஒருவருக்கே. நாம் சிறுக அவர் பெருக. இந்த நாள் முழுவதும் ஜெயமாய் நடத்தி வாக்குத்தத்தத்தை உரிமையாக்குவாய். சத்துருவை காலின் கீழே போட்டு நீ மிதிப்பாய். தரைமட்டம் தாழ்த்துகிறோம். நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen, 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 amen. Amen, amen, amen. Amen, amen, amen.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.